உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நெட்ஃபிளிக்ஸை தொடர்ந்து ஸ்போட்டிஃபை சந்தா கட்டணங்கள் உயர்வு. மாடல் அழகிகளை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்த புகைப்பட கலைஞருக்கு சிறை. சுவிட்சர்லாந்தில் பண மோசடி புகார்கள் பெருமளவு அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் திருட்டு வாகனத்தை பயன்படுத்தி போலீசாரின் வாகனத்தை மோதிய நபர் கைது. சுவிட்சர்லாந்தின் ஜூரா மாநிலத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரிப்பு, காவல்துறை எச்சரிக்கை. ஹலோவின் கொண்டாட்டத்துக்கு முன் குழந்தைகளுக்கு எச்சரிக்கை.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்வீடிஷ் இசை ஸ்ட்ரீமிங் நிறுவனம் ஸ்பாட்டிஃபை சுவிட்சர்லாந்தில் தனது கட்டணங்களை உயர்த்தியிருப்பதாக அறிவித்துள்ளது. இதற்கு சில வாரங்களுக்கு முன் நெட்ஃபிளிக்ஸ் தனது சந்தா கட்டணங்களை உயர்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய விலை நிர்ணயத்தின்படி தனிநபர் சந்தா கட்டணம் தற்போது மாதம் 13.95 பிராங்க் ஆக இருந்ததை 15.95 பிராங்காக உயர்த்துகிறது. இரண்டு பேருக்கான சந்தா 21.95 பிராங்கிலிருந்து 24.95 பிராங்காகவும், குடும்ப சந்தா 26.95 பிராங்கிலிருந்து 30.95 பிராங்காகவும் உயர்த்தப்பட உள்ளது. இதனால் மொத்தத்தில் 12 முதல் 17% வரை விலையுயர்வு ஏற்படுகிறது. ஸ்பாட்டிஃபை கடந்த சில ஆண்டுகளில் உலகளாவிய அளவில் தனது கட்டணங்களில் மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறது. இசை உரிமம், காப்புரிமை கட்டணம் மற்றும் உற்பத்தி செலவுகள் அதிகரித்திருந்தமை இதற்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. மேலும் நிறுவனம் சமீபத்தில் அதன் பிரீமியம் பயனர்களுக்கான சேவைகளை மேம்படுத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே வாழ்க்கை செலவு அதிகமாக உள்ள நிலையில் நெட்ஃபிளிக்ஸ் மற்றும் ஸ்பாட்டிஃபை ஆகிய இரண்டு பிரபலமான ஸ்ட்ரீமிங் சேவைகளும் ஒரே மாதத்தில் விலையேற்றம் செய்திருப்பது சந்தாதாரர்களிடம் சிறிது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் ஸ்பாட்டிஃபை அதன் புதிய விலை உயர்வு உயர்தர உள்ளடக்கம் மற்றும் சிறந்த இசை அனுபவத்தை வழங்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
5 ஆண்டுகளாக நீடித்து வந்த ஒரு புகைப்பட கலைஞரின் வழக்கிற்கு இறுதியாக தீர்ப்பு வந்துள்ளது. மாடல் அழகிகளை படம் பிடிக்கும் பணியின் போது பலரை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த அவர் தற்போது 6 ஆண்டு சிறை தண்டனைக்கு ஆளாகியுள்ளார். இப்போது 50 வயதாகியுள்ள அந்த நபர் 17 முதல் 34 வயதுக்குள் உள்ள பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டார். புகைப்படம் எடுக்கும் அமர்வுகளின் போது அவர் அவர்களை அனுமதி இல்லாமல் வீடியோவாக பதிவு செய்ததும் வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல்நிலை தீர்ப்பாக 2021ஆம் ஆண்டில் அவருக்கு 11 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் 2022 ஃப்ரீபர்க் மாநில நீதிமன்றம் சில பெண்கள் தாமாகவே சம்மதித்திருந்ததாக கூறி அவரது குற்ற பொறுப்பை சற்று குறைத்ததை அடுத்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு பொதுமக்கள் வழக்கறிஞர் அலுவலகம் இந்த முடிவை எதிர்த்து கூட்டாட்சி நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. 2023 கூட்டாட்சி நீதிமன்றம் குற்றவாளி தனது மாடல்களுக்கு மன அழுத்தம் மற்றும் உளவியல் அழுத்தம் ஏற்படுத்திய விதத்தை மாநில நீதிமன்றம் குறைத்து மதிப்பிட்டதாக கூறி வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டது. அதன்படி ஃப்ரீபர்க் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த ஆண்டு புகைப்பட கலைஞருக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இருப்பினும் குற்றவாளி மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து பெண்களை வலுக்கட்டாயமாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பது தவறானது என வாதித்தார். ஆனால் நீதிமன்றம் அவரது மேல்முறையீட்டை நிராகரித்து வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதன் மூலம் அவர் தற்போது விதிக்கப்பட்ட 6 ஆண்டு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். அதில் முன்பே அனுபவித்த 14 மாத சிறைக்காலம் கழிக்கப்பட்டு மீதியை கடந்தாக வேண்டும். இந்த வழக்கு சுவிட்சர்லாந்தில் தொழில்முறை புகைப்படத் துறையில் பெண்களின் பாதுகாப்பு, ஒப்புதல் மற்றும் மனநல உரிமைகள் குறித்து மீண்டும் ஒரு முக்கிய விவாதத்தை எழுப்பியுள்ளது. ஆர்கோவ் மாநிலத்தின் நோயன்ஹாப் பகுதியில் ஒரு டெஸ்லா கார் விபத்தில் சிக்கிய சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஹலோ போலீசா, நான் ஒரு விபத்தை செய்துவிட்டேன் என்று ஒரு பெண் போலீசுக்கு அழைத்து குறிப்பிட்டது வழக்கின் தொடக்கமாக அமைந்துள்ளது. அந்த பெண் தெரிவித்ததின்படி விபத்து நடந்ததும் தானே வாகனம் செலுத்தியிருந்ததாக கூறினார். ஆனால் சில மணி நேரங்களில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் உண்மையான விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. காரை செலுத்தியிருந்தவர் ஒரு பெண் அல்ல, அவரது கணவர். அவரது வயது 31. அவர் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியிருந்தார். டெஸ்லா கார் சாலை போக்குவரத்து அறிக்கை பலகையை மோதிவிட்டு கவிழ்ந்த பின் சாலையோர பள்ளத்தில் விழுந்து பின்னர் ஒரு அடித்தள பாதையில் மோதி நொறுங்கிய போது அதிர்ஷ்டவசமாக இதில் யாருக்கும் உயிரிழப்பு ஏற்படவில்லை. போலீசார் சம்பவ இடத்தில் சோதனை செய்தபோது ஓட்டுநர் தெளிவாகவே மதுபோதையில் இருந்தது உறுதியானது. இதன் காரணமாக அவரது ஓட்டுநர் உரிமம் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டது. அத்தோடு மனைவி கணவரின் குற்றத்தை மறைக்க முயன்றதற்காக இருவரும் பொதுமக்கள் வழக்கறிஞர் அலுவலகத்திடம் புகாரில் சேர்க்கப்பட்டனர். சுவிட்சர்லாந்தில் மதுபோதையில் வாகனம் செலுத்துவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு நீண்டகால ஓட்டுநர் தடை, அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் விதிக்கப்படும்.
சுவிட்சர்லாந்தின் பண மோசடி விசாரணை அலுவலகம் இந்த ஆண்டு புகார் எண்ணிக்கை 40% வரை அதிகரிக்கும் என்று அதன் தலைவர் ஆண்டன் புரோனிமன் தெரிவித்துள்ளார். 2024 15,000 வழக்குகள் இருந்ததை ஒப்பிடும்போது 2025 அது சுமார் 21,000 ஆகும் என அவர் சுவிஸ் பொது ஒளிபரப்பு கழகம் SRFக்கு கூறியுள்ளார். பண மோசடி புகார்களில் ஏற்பட்ட இந்த உயர்வுக்கு நிதித்துறையின் விழிப்புணர்வு, கட்டுப்பாட்டு அமைப்புகளின் அழுத்தம் மற்றும் சமீபத்திய சில பண மோசடி வழக்குகளில் வந்த தண்டனைகள் காரணமாக உள்ளதாக புரோனிமன் விளக்கியுள்ளார். வங்கிகள் எந்த அபாயத்தையும் தவிர்க்க விரும்புவதால் சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் ஏற்பட்டால் உடனே அறிவிப்பது வழக்கமாகியுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சி இதற்கு மேலும் துணை புரிகிறது. வங்கிகள் இப்போது தானியங்கும் மென்பொருட்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்தி சில வினாடிகளில் புகாரை அனுப்ப முடிகிறது. ஆனால் சுமார் 55 ஊழியர்கள் மட்டுமே உள்ள அந்த அலுவலகம் அதிகரித்து வரும் வழக்குகளை கையாள முடியாமல் தவிக்கிறது. முக்கியமாக தீவிரவாத நிதி, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் பெருநிதி மோசடிகள் போன்ற உயர்நிலை ஆபத்து வழக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இதனால் சிறிய வழக்குகள் கவனிக்கப்படாமல் போகும் அபாயம் உள்ளது. எங்களிடம் மனிதவள குறைபாடு கடுமையாக உள்ளது. வழக்குகளை முழுமையாக விசாரிக்க ஊழியர்கள் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க வேண்டும் என புரோனிமன் எச்சரித்தார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் தானியக்கம் சில சுமையை குறைத்தாலும் புகார்களின் எண்ணிக்கை அதைவிட வேகமாக உயர்வதால் குறித்த அமைப்பு சவால்களை எதிர்கொள்கிறது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிட்சர்லாந்தின் ஊரி மாநிலத்தில் சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு பிறகு கோத்தாட் தெற்கு ஓய்விட பகுதியில் வாகன திருட்டு சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சிறிது நேரத்தில் ஊரி மாநில போலீஸ் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் எதிர்ப்புறத்தில் உள்ள கோத்தாட் வடக்கு ஓய்விடத்தில் சந்தேகத்துக்கிடமான ஒரு வாகனம் கண்டறியப்பட்டது. மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த வாகனம் திருடப்பட்டதென்றும் அதில் லக்சம்பர்க் நாட்டின் திருடப்பட்ட எண் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தமையும் தெரியவந்தது. போலீசார் வாகன ஓட்டுநரை சோதிக்க முயன்ற போது 53 வயதான ஓட்டுநர் திடீரென காரை இயக்கி மெதுவாக முன்னேறினார். அப்போது ஒரு போலீஸ் அதிகாரி வாகனத்தின் முன் சென்று கொண்டிருந்தார். போலீசாரின் வாகனத்தின் பின்புறம் லேசாக மோதி அந்த வாகனத்தை நிறுத்தாமல் போலீசாரின் கட்டளைகளை மீறி அவர் மெதுவாகச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக சிறிய காயமடைந்த அந்த அதிகாரி தன்னை காப்பாற்றிக் கொண்டார். பின்னர் செலுத்துனர் வேகத்தை அதிகரித்து காவல்துறையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்றார்.
ஊரி மாநில போலீஸ் பல குழுக்களை இயக்கி துரத்தலில் ஈடுபட்டது. குற்றவாளி அதிக வேகத்தில் போக்குவரத்து விதிகளை மீறி லூசன் நோக்கி A2 நெடுஞ்சாலையில் பயணம் செய்தார். பின்னர் ஹேக்கிஸ்வில் அருகே இன்டர்லாக்கன் திசையில் திரும்பி லோபர்ட் சுரங்க பாதையில் சென்றார். சுரங்கத்திலிருந்து வெளியே வந்தவுடன் அவர் வாகன கட்டுப்பாட்டை இழந்து சுவரில் மோதியுள்ளார். பின்னர் 53 வயதான குறித்த அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த ஏற்கனவே போலீசாருக்கு அறியப்பட்டிருந்த அந்த நபரை ஊரி, நிட்வால்டன் மற்றும் ஒப்வால்டன் மாநில காவல்துறைகள் இணைந்து கைது செய்தன. தற்போது ஊரி மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தில் 3 மாநில போலீசாரும் வெளி மாநில வாகன மீட்பு நிறுவனமும் இணைந்து பணியாற்றின. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் நெடுஞ்சாலைகளில் காவல்துறையினர் எதிர்கொள்ளும் ஆபத்தான நிலைகளை மீண்டும் வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஹலோவின் திருநாளை முன்னிட்டு சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாநில காவல்துறை குழந்தைகளுக்கு சட்ட ரீதியான விளைவுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பாடசாலைகளில் சிறப்பு வகுப்புகளை நடத்தி வருகிறது. ஆர்பர்க், கியோலிக்கன், ஆப்ட்ரிங்கன், ராட்ஸ்ரிட், ஷப்லாண்ட், ஸ்ட்ரெங்கல்பாக் மற்றும் சொஃபிங்கன் போன்ற நகரங்களில் உள்ள 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த வகுப்புகள் வழங்கப்படுகின்றன. இந்த பாடநெறியின் முக்கிய நோக்கமானது குழந்தைகள் ட்ரிக் ஆர் ட்ரீட் நிகழ்வுகளில் சிரிப்புக்காக செய்யப்படும் சேட்டைகளை குறைத்து இனிப்புகளை கேட்டு நாகரிகமான முறையில் வீடு வீடாக செல்ல ஊக்குவிப்பதாகும். சுமார் 10 ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடைபெற்று வரும் இந்த முயற்சி சோஃபிங்கன் பிராந்திய காவல்துறைக்கு வரும் சேதம் மற்றும் சேட்டை சம்பவங்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹலோவின் இரவு அக்டோபர் 31 அன்று பிராந்திய காவல்துறை பல துணை அமைப்புகளோடு இணைந்து பொதுவுடைமையிலும் மறைமுகமாகவும் தங்கள் கண்காணிப்பை அதிகரிக்க உள்ளது. குறிப்பாக இளைஞர் பிரிவு அதிகாரிகள் நேரடியாக வெளியிலே சுற்றி தவறான நடத்தை அல்லது சட்டவிரோத செயல்களை தடுக்க நடவடிக்கை எடுப்பார்கள். இதுகுறித்து போலீசார் தெரிவிக்கையில் அவர்கள் முக்கியமாக தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் உரையாடல் வழியாக அமைதியான சூழலை உறுதி செய்ய விரும்புகிறார்கள். இதன் மூலம் மக்கள் தங்களது ஹலோவின் இரவை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும். அதே சமயம் பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு பொறுப்போடு நடந்து கொள்ளும் முக்கியத்துவத்தை விளக்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. முட்டைகள், வெடிகுண்டுகள், ஆயுதங்கள் அல்லது எரியும் பொருட்கள் போன்றவற்றை குழந்தைகள் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. அத்தோடு ஹலோவின் திருவிழாவை முன்னிட்டு ஆர்கோ மாநிலம் முழுவதும் உள்ள பாடசாலைகள் வழியாக பெற்றோர்களுக்கு தகவல் கடிதங்களும் அனுப்பப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் ஜூரா மாநிலம் சமீப வாரங்களில் தொடர் திருட்டு சம்பவங்களால் அதிர்ச்சி அடைந்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் மாநிலம் முழுவதும் 24 வீட்டு திருட்டு மற்றும் வாகன சிதைவுகள் பதிவாகியுள்ளதாக கண்டோன் போலீஸ் தெரிவித்துள்ளது. திருடர்கள் எதையும் விட்டு வைக்காமல் தாக்குகின்றனர். மடிக்கண்ணி, பணம், நகைகள், மதுபானங்கள், கட்டுமான பொருட்கள், சைக்கிள்கள் என பல வகை பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. காவல்துறை மக்கள் தங்கள் வீடுகளும் வாகனங்களும் பாதுகாப்பாக இருக்க சில எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இருட்டு சீசன் தொடங்குவதால் குறிப்பாக குளிர்கால நேரத்துக்கு மாற்றப்படும் இந்த காலத்தில் திருட்டுக்கள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சூரியன் விரைவாக மறையும் காரணத்தால் வீடுகள் காலியாக இருப்பதை திருடர்கள் எளிதில் கவனிக்க முடிகிறது. போலீசார் பரிந்துரைப்பதின்படி வீடு விட்டு வெளியேறும் முன் கதவுகள், ஜன்னல்கள் உள்ளிட்ட எல்லா நுழைவு வழிகளையும் பூட்டுவது, வாகனங்களை எப்போதும் பாதுகாப்பாக நிறுத்துவது, மதிப்புள்ள பொருட்களை வெளிப்படையாக வைக்காமல் இருக்க வேண்டும், நீண்டகாலம் வீட்டில் இல்லாத நேரங்களில் விளக்குகள் அல்லது ரேடியோவை இயக்கி வைத்தல், அயலவர்கள் மூலம் கண்காணிப்பு ஏற்பாடு செய்தல் போன்ற சிறிய நடவடிக்கைகளும் திருட்டுகளை தடுக்க உதவும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் சமூக வலைதளங்களில் அல்லது வாய்ஸ் மெசேஜ்களில் தாங்கள் வீட்டில் இல்லையென வெளிப்படுத்த வேண்டாம் என்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்கள் காணப்பட்டால் உடனடியாக 117 என்ற அவசர எண்ணுக்கு தகவல் அளிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஜூரா மாநில காவல்துறை திருட்டு அதிகம் நடைபெறும் பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பு ரோந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மக்கள் வழங்கும் தகவல்களையும் அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. போலீசார் மாநில மக்களுக்கு பாதுகாப்பான மற்றும் அமைதியான சரத்காலத்தை வாழ்த்தியதோடு அனைவரும் விழிப்போடு இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டு 25,000க்கும் அதிகமான விலங்குகள் உரிமையாளர்களால் கைவிடப்பட்டதாக சுவிஸ் விலங்கு பாதுகாப்பு சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலை நாட்டில் செல்ல பிராணிகளை பொறுப்பின்றி பராமரிக்கும் பழக்க வழக்கங்கள் அதிகரித்திருப்பதை காட்டுவதாக அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. குறித்த அமைப்பின் சமீபத்திய அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் நாட்டின் பல தங்கும் மையங்களில் மொத்தம் 32,079 விலங்குகள் சேர்க்கப்பட்டன. இது 2023ஆம் ஆண்டை விட 572 அதிகமாகும். அவற்றில் 25,403 விலங்குகள் கைவிடப்பட்டவை. 5,449 விலங்குகள் தெருவில் கண்டுபிடிக்கப்பட்டவை. அத்தோடு 1,234 விலங்குகள் அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகளின் மூலம் மீட்கப்பட்டவையாகும். இந்த அதிகரிப்பு பல வகை விலங்குகளிலும் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக பூனைகள் எண்ணிக்கையில் அதிக உயர்வை சந்தித்துள்ளன. மொத்தம் 7,963 பூனைகள் தங்கும் மையங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட 357 அதிகமாகும். முயல்கள் மற்றும் சிறு எலிகள் போன்ற விலங்குகளின் எண்ணிக்கையும் 2047 உயர்ந்துள்ளது. அதிகளவில் கைவிடப்பட்ட விலங்குகளாக மீன்கள் தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றன. 18,605 மீன்கள் தங்குமிடங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது சிறிது மட்டுமே மாறியுள்ளது. நாய்களின் எண்ணிக்கையும் குறிப்பிடத்தகுந்த அளவில் உயர்ந்துள்ளது. அது 865 1009 ஆக உயர்ந்துள்ளது. இந்த உயர்வு கவலைக்கிடமானதென்று PSA இயக்குநர் மார்க்கோ மெட்லர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல விலங்கு பாதுகாப்பு மையங்கள் தற்போது கொள்ளளவின் உச்சம் அடைந்துள்ளன என்றும் அவர் கூறினார். குறித்த அமைப்பு மக்களிடம் ஒரு விலங்கினை செல்ல பிராணியாக எடுப்பதற்கு முன் நன்கு யோசித்து முடிவு செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. ஒரு விலங்கின் வாழ்க்கை ஒரு பொம்மை அல்ல, அது நீண்டகால பொறுப்பு என PSA வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.